Next quarter final match Thennamanadu versus Karambaviduthi. Karambaviduthi toss win பண்ணி பவுலிங் சூஸ் பண்ணிட்டாங்க. இந்த மேட்சுக்கு 6 ஓவர் 2 ஓவர் பவர் பிளே. ஓப்பனிங் பேட்ஸ்மேனா அஜித் நான் ஸ்ட்ரைக்லையும் நான் ஸ்ட்ரைக்கில் அபி. ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண பாலநகர் ரமேஷ் வந்திருக்காரு. ரமேஷோட ஃபர்ஸ்ட் ஒன் நல்ல சேவுங்க இங்கே கிஷோர்.
ஒரு பந்து வீச்சு.
இங்கே டாட் பால். ரமேஷோட நெக்ஸ்ட் ஒன் அதையும் ஆஃப்ல அடிச்சிருக்காரு.
அருமையாக கட் செய்யப்பட்ட பந்து ஃபீல்டர் மிஸ் செய்யப்பட்டு
அங்கே மிஸ்ஃபீல் பண்ணியிருக்காரு. லக்கிலி ஒரு பவுண்டரி போயிடுச்சுங்க. இங்கே முதல் பவுண்டரியை பதிவு பண்றாரு அஜித்.
4 ஓட்டங்கள், நல்லது ஒரு 4.
ரமேஷோட நெக்ஸ்ட் ஒன் லோ கெப்டா போட்டிருக்காருங்க. கனெக்ட் பண்ண முடியல, டாட் பால். ரமேஷோட நெக்ஸ்ட் ஒன் சூப்பரா போட்டிருக்காரு.
அருமையாக கட் செய்யப்பட்ட பந்து 6 ஆகுமா?
அசால்ட்டா அடிச்சாரு கவர்ஸ்ல போயிருச்சுங்க.
What a shot, நல்ல ஷாட்டுங்க.
இங்க மிகப்பெரிய 6 அஜித் பேட்ல இருந்து. ரமேஷோட நெக்ஸ்ட் ஒன் உடச்சு போட்ட பால் இங்கே தான் கிடக்கு. நல்ல சேவாங்க சிட்டு, டாட் பால்.
நல்லதொரு தடுப்பு.
ரமேஷோட நெக்ஸ்ட் ஒன் ஒதுக்கி போட்டாரு, அதையும் விரட்டி அடிச்சிருக்காரு. அங்கே நல்ல சேவுங்க. முதல் ஓவருக்கு 10 ரன் அடிச்சிருக்காங்க.
ஒரு ஓவர் முடிவற்ற நிலையில்
செகண்ட் ஓவர் போட முள்ளங்குறிச்சி சிட்டு வந்திருக்காரு, ஒரு யங்ஸ்டர். சிட்டோட ஃபர்ஸ்ட் ஒன் ஸ்ட்ரைக்ல அபி, லாங் ஆஃப்ல போயிருக்கு.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து 4 ஆகுமா?
நல்ல சேவுங்க. இங்கே 2 ரன் வந்துட்டாங்க.
பந்து ஒரு தடுப்பாளர் தடுக்கப்பட்டு
நல்ல ரன்னிங். சிட்டோட நெக்ஸ்ட் ஒன் சூப்பரா லென்த் அட்ஜஸ்ட் பண்ணி போட்டிருக்காருங்க, டாட் பால்.
நல்லதொரு பந்து வீச்சு, Dot ball.
சிட்டோட next one straight to straight அடிச்சிருக்காருங்க. அங்கே ஃபீல்டரே இல்ல, தொலைதூரம் அடிக்கப்பட்ட 6 அபி பேட்ல இருந்து சூப்பரா அடிச்சிருக்காரு.
அருமையாக வான உயர தூக்கி அடிக்கப்பட்ட பந்து நல்ல
சிட்டோட நெக்ஸ்ட் ஒன் யாக்கிங் லென்த்ல போட்டிருக்காருங்க. ஸ்டெம்புக்கும் காலுக்கும் இடையில புகுந்து வந்துச்சு.
நல்லதொரு பந்து வீச்சு, 6.
Excellent bowling. சிட்டோட நெக்ஸ்ட் ஒன் சூப்பரா போட்டிருக்காருங்க கால்ல. நல்ல டேக்கன்ங்க இங்க ரமேஷ் செமையா பிடிச்சிருக்காரு. நல்ல கேட்ச். பேட்ஸ்மேனா விக்கி வந்திருக்காரு. சிட்டோட நெக்ஸ்ட் ஒன் சூப்பரா போட்டிருக்காருங்க யாக்கிங் லென்த்ல. பால் அவரே கலெக்ட் பண்ணிட்டாரு. Dot ball.
நல்லதொரு பந்து வீச்சு நிலையில்
2 ஓவருக்கு 18 ரன் அடிச்சிருக்காங்க இங்க தென்னமநாடு.
ஒரு விக்கெட் இழப்பிற்கு
ரமேஷோட ஃபர்ஸ்ட் ஒன் ஸ்ட்ரைக்ல அஜித். விலைக்கு போட்டாரு. கேட்சுக்கான வாய்ப்பு.
அருமையாக கட் செய்யப்பட்ட பந்து கேட்ச் ஆகுமா?
நல்ல டேக்கனுங்க. விட்டுட்டாருங்க.
கேட்ச் நழுவ விடப்பட்டு
நல்லா ஆடக்கூடிய பேட்ஸ்மேன் அஜித்துக்கு இங்க ஒரு லைஃப் கிடைச்சிருக்கு. 2 ரன் வந்துட்டாங்க.
விரைவான 2 ஓட்டம்.
ரமேஷோட நெக்ஸ்ட் ஒன் சென்சிபிளா தட்டி விட்டு போயிட்டாரு. நல்ல சேவ் இங்க.
அருமையாக கொடுக்கப்பட்ட பந்து ரன் அடிக்க வாய்ப்பில்லை.
இங்க டாட் பால். ரன்னே ஓடல. ரமேஷோட நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக போட்டிருக்காரு. ஸ்லாட்ல அடிச்சிருக்காரு.
அருமையாக தூக்கி அடிக்கப்பட்ட ஆறாகுமா?
சிட்டு அங்கே மிஸ்ஃபீல் பண்ணியிருக்காருங்க.
மீண்டும் கேட்ச் நழுவிடப்பட்டு 4 4
பவுண்டரி போயிருச்சு. அஜித் பதிவு பண்ற ரெண்டாவது பவுண்டரி இது.
6.
ரமேஷோட நெக்ஸ்ட் ஒன் சுச்சிக்கான ட்ரை பட்டுக்குங்க. இங்க
முறையில் அடிக்கப்பட்ட பந்து 6. எங்கேயோ போச்சுங்க.
போயிடுச்சுங்க, விழுந்துருச்சு. தெளிவாக கனெக்ட் பண்ணாரு. மிகப்பெரிய 6 பதிவு பண்ணியிருக்காரு பேட்ஸ்மேன்.
நல்ல அடி.
முதல் 6 இது இவரோட.
ரமேஷோட நெக்ஸ்ட் ஒன் சுஜிரியான ட்ரை.
நெக்ஸ்ட் ஒன் சுச்சிக்கான ட்ரை. இதை தெளிவாக போட்டுட்டாருங்க. திருமணத்தை பார்த்து டாட் பால்.
மீண்டும் ரிவர்ஸ் முறையில் நல்லதொரு பந்து வீச்சு, நல்லதொரு மட்டை வீச்சு பணி வளர்ந்து வரும் இளம் வீரர்.
3 ஓவருக்கு 31 ரன் அடிச்சிருக்காங்க தென்னமநாடு. நாலாவது ஓவர் போட செகண்ட் ஓவர் போட்ட சிட்டு. சிட்டோட ஃபர்ஸ்ட் ஒன் ஸ்ட்ரைக்ல அஜித் அடிச்சிருக்காருங்க. மறிச்சு
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து 4 ஆகுமா?
1 bounce 2 bounce boundary.
Cover திசையில் ஆடப்பட்ட பந்து 1 பால்ஸ் 4.
அஜித் பதிவு பண்ற மூணாவது பவுண்டரி இது. சிட்டோட நெக்ஸ்ட் ஒன் ஸ்லாட்ல போட்டிருக்காங்க.
அருமையாக தூக்கி அடிக்கப்பட்ட பந்து கேட்ச் ஆகுமா? 6 ஆகுமா?
கேட்சுக்கான வாய்ப்பு மிஸ்ஃபீல் பண்ணிருக்காங்க அங்கே கிஷோர்.
மீண்டும் கேட்ச் நழுவ விடப்பட்டு
இங்க மூணாவது லைஃப் கிடைக்குதுங்க அஜித்துக்கு. 3 லைஃப்,
விரைவாக ஓடி எடுக்கப்பட்ட 3 கேட்ச்.
2 ரன் மட்டும். சிட்டோட நெக்ஸ்ட் ஒன் விலைக்கு போட்ட பால், ஒயிட் பால். சிட்டோட நெக்ஸ்ட் ஒன் சூப்பரா போட்டிருக்காருங்க. குத்துற இடத்துல ஒரு extra bounce, dot ball.
1 bounce.
Next one சூப்பரா யாக்கிங் லென்த்ல போட்டிருக்காரு. தரையோட தரையா போயிருக்கு.
அருமையாக தடுத்து ஆடப்பட்ட பந்து
நல்ல சேவ். இங்க ஒரு ரன் மட்டும். சிட்டோட நெக்ஸ்ட் ஒன் சூப்பரா போட்டிருக்காருங்க. அங்கே தான் கிடக்கு. கீப்பர் கலெக்ட் பண்ண இங்க ஒரு ரன் மட்டும்.
அருமையாக
சிட்டோட நெக்ஸ்ட் ஒன் சூப்பரா போட்டிருக்காரு. பேட்ல நிக்கிறஞ்சுங்க. கீப்பர் மிஸ் பண்ணியிருக்காரு.
மீண்டும் கேட்ச் நழுவ விடப்பட்டு ஓடி எடுக்கப்பட்ட ஒரு ஓட்டம்.
இதோட நாலாவது சான்ஸுங்க இங்க அஜித்துக்கு. 4 லைஃப் கிடைச்சிருக்கு அஜித்துக்கு மட்டுமே.
இந்த பேட்ஸ்மேனுக்கு நல்ல ஒரு குட் லக். 2.
4 ஓவருக்கு 42 ரன் அடிச்சிருக்காங்க. அஞ்சாவது ஓவர் போட வினோத் வந்திருக்காரு. வினோத்தோட ஃபர்ஸ்ட் ஒன் ஸ்ட்ரைக்ல அஜித். ஸ்லோயர் ஒன், கேட்சுக்கான வாய்ப்பு
அருமையாக தூக்கி அடிக்கப்பட்ட பந்து கேட்ச் ஆகுமா?
விட்டு பிடிக்க தான் பார்த்துருக்காங்க. அங்கே மிஸ்ஃபீல் பண்ணி இங்கே 1 2 மாத்திட்டாங்க.
என்ன லக்குங்க அவருக்கு.
இதோட அஞ்சாவது லைஃப் கிடைக்குதுங்க அஜித்துக்கு. நெக்ஸ்ட் ஒன்
அருமையாக மடக்கி அடிக்கப்பட்ட பந்து 4 ஆகுமா?
தெளிவாக அடிச்சுட்டு போயிருக்காரு. இங்கே ரமேஷ் இருக்காரு. அங்கே நல்ல சேவுங்க ரமேஷ். உள்ளே தேக்கி போட்டு போயிருக்காங்க.
நல்லதொரு தடுப்பு பணி.
இங்கே 1 2 ஓடிட்டாங்க. மூணாவது ரெண்டுக்கான வாய்ப்பு போயிட்டாங்க. 3 ரன்னு.
விரைவாக ஓடி எடுக்கப்பட்ட
வினோத்தோட நெக்ஸ்ட் ஒன் ஸ்லோயர் ஒன் தெளிவாக அடிச்சுட்டு ஓடி இருக்காரு.
அருமையாக மடக்கி அடிக்கப்பட்ட பந்து 4 ஆகுமா?
தரையோட தரையாக போயிருக்கு. அங்கே ரமேஷ் நல்ல சேவ். இங்கே ஒரு ரன் மட்டும்.
வினோத்தோட next one Ajith on strike, slower one அடிச்சிருக்காரு. அங்கே ரமேஷ் இருக்காரு.
நல்ல ஒரு 4.
இடையில கேப்ல போயிடுச்சுங்க பவுண்டரி. அஜித்தோட நாலாவது பவுண்டரி இது. வினோத்தோட நெக்ஸ்ட் ஒன் சுவிட்சுக்கான ட்ரை, காலில் பட்டு அங்கேயே தாங்க கிடக்கு.
ரிவர்ஸ் முறையில் ஆடப்பட்ட முயன்ற பந்து
வினோத்தோட நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக போட்டிருக்காரு.
அருமையாக கட் செய்யப்பட்ட பந்து.
சென்சிபிளாக தட்டிட்டு ஓடிட்டாருங்க.
2 ரன்களுக்கு வாய்ப்பு உள்ளதா?
அங்கே நல்ல சேவ். இங்கே 1-2 ஓடிட்டாங்க.
2 ஓட்டங்கள் பூர்த்தி செய்ய
5 ஓவருக்கு 54 ரன் அடிச்சிருக்காங்க தென்னமநாடு. ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோட லாஸ்ட் ஓவர் கூட கிஷோர் வந்திருக்காரு. கிஷோரோட ஃபர்ஸ்ட் ஒன் யாக்கிங் லென்த்ல போட்டிருக்காரு. கேட்சுக்கான வாய்ப்பு.
அருமையாக பால் உயர் தூக்கி
அங்கே நல்ல டேக்குங்க. முதல் பாலே விக்கெட்டோட ஸ்டார்ட் பண்றாரு இங்க கிஷோர். நல்லா ஆடிட்டு இருந்த பேட்ஸ்மேன், அவரோட விக்கெட் இங்க பறி போகுது.
ஃபீல்டர் வந்து அந்த பேட்ஸ்மேன் மட்டும் தான் கேட்ச் விடுவார்.
நெக்ஸ்ட் ஒன் சூப்பரா போட்டிருக்காருங்க இங்க.
ஒரு பந்து வீச்சு டாட் பால்.
Dot ball. கிஷோரோட நெக்ஸ்ட் ஒன் ஸ்லாட்ல வந்துச்சு. கேட்சுக்கான வாய்ப்பு. பரவாயில்ல, நல்ல சேவ் தான் இங்க. இங்க 1-2 ஓடிட்டாங்க.
கேட்ச் நழுவப்பட்டு
ரன் அவுட்டுங்க இங்க. ரன் அவுட்ல கரிகாலோட விக்கெட் இங்க பறி போகுது.
ரன் அவுட்.
நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா ஜெனா வந்திருக்காரு. கிஷோரோட நெக்ஸ்ட் ஒன் சூப்பரா போட்டிருக்காரு. யாக்கிங் லென்த்ல கவர்ஸ்ல அடிச்சிருக்காரு.
அருமையாக கட் செய்யப்பட்ட பந்து நான்காகுமா?
அங்க கண்டிப்பா பவுண்டரி போயிடும்.
4. தான் சந்தித்த முதல் பந்தினை நான்காக மாற்றியுள்ளார்.
வந்த முதல் பந்திலே பவுண்டரி அடிக்கிறாரு இங்க ஜனா. கிஷோரோட நெக்ஸ்ட் ஒன் ஒரு ஃபுல் டாஸ் பால் தெளிவா அடிச்சிருக்காரு.
அருமையாக பால் உயர் தூக்கி அடிக்கப்பட்ட ஆறாகுமா?
போயிருச்சுங்க இங்க. நோ பால் கொடுத்துருக்காங்க.
நோ பால்.
போன பால் 4 போயிருக்கு. இந்த பால் ஃப்ரீ ஹிட் பால். என்ன பண்றாருன்னு பார்ப்போம். ஸ்ட்ரைட் டு ஸ்ட்ரைட் அடிச்சிருக்காருங்க இங்க. கேட்சுக்கான ட்ரை,
பயன்படுத்தியுள்ளாரா என்று பார்ப்போம்.
நல்ல சேவுங்க இங்க. தேக்கி போட்டாரு உள்ள. இங்க 1-2 ஓடிடுவாங்க.
லைன் மேட்ச் கவனத்திற்கு.
ஓடிட்டாங்கங்க. கிஷோரோட நெக்ஸ்ட் ஒன் ஏந்தி விட்டுருக்காரு.
அருமையாக தூக்கி அடிக்கப்பட்ட பந்து ஆறாகுமா?
கேட்சுக்கான வாய்ப்பு, பட் மிஸ் பண்ணிட்டாங்க.
என்ன அடிங்க.
அதுக்கு பின்னாடி உள்ள ஃபீல்டரும் மிஸ் பண்ணிட்டாங்க. அங்கே பவுண்டரி போயிடுச்சுங்க.
1 4.
ஜனாபதி போன்ற ரெண்டாவது பவுண்டரி இது.
தனது அணிக்காக
இந்த தென்னமநாடு 72 ரன் அடிச்சிருக்காங்க. 73 டார்கெட் ஃபார் கரம்ப விடுதி. கரம்ப விடுதிக்கு ஓப்பனிங் பேட்ஸ்மேனா அஜய் மற்றும் சிட்டு. ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண Mani. First over first one ஸ்ட்ரைக்ல அஜய். சென்சிபிளா தட்டி விட்டு ஒண்ணுக்கான வாய்ப்பா ஒரு ரன் மட்டும்.
அருமையாக தடுத்து ஆடப்பட்ட பந்து. ஒரு ஓட்டம்.
மணியோட next one sit on strike. விலைக்கு போட்ட பால் ஒயிட் பால்.
அகல பந்து.
மணியோட next one straight to straight அடிச்சிட்டாருங்க இங்க.
அருமையாக பால் உயர் தூக்கி அடிக்கப்பட்ட பந்து.
தொலை தூரம் அடிக்கப்பட்ட 6 சிட்டு பேட்ல இருந்து முதல் பந்திலே 6 அடிச்சிருக்காரு.
சிட்டவர்கள் தான் சந்தித்த முதல் பந்தினை ஆறாக மாற்றியுள்ளார்.
சிட் ஆன் ஃபயர்னே சொல்லலாம் இங்க.
மட்டை வீச்சு பணி.
நெக்ஸ்ட் ஒன் டாப் எட்ஜ் ஆயிருக்கு. கேட்சுக்கான வாய்ப்பா? சிட்டு ஒரு லைஃப் கிடைக்குதுங்க இங்க. பட் இருந்தாலும் அந்த ஃபீல்டர் நல்ல ஸ்டாப்.
நல்லதொரு தடுப்பு பணி.
ஒரு ரன் மட்டும். நெக்ஸ்ட் ஒன் சுவிட்சுக்கான ட்ரை. தெளிவா கனெக்ட் பண்ணிருக்காருங்க.
என்ன அடி ரிவர்ஸ்.
தொலை தூரம் போயிருக்கு.
நான் ஆறு அடிப்பேன் என்று அடித்துள்ளார் அஜய்.
மிகப்பெரிய 6. சுவிட்சுக்கு திரும்பி அஜய்.
நல்லதொரு அடி.
நெக்ஸ்ட் ஒன் சென்சிபிளா தட்டி விட்டுருக்காரு. அங்கே பவுலரே கலெக்ட் பண்ணிட்டாரு. Dot ball.
நல்லதொரு பந்து வீச்சு.
மணியோட நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக போட்டிருக்காருங்க. இங்கே உடச்சு போட்டாரு. பட் இருந்தாலும் மிஸ் பண்ணியிருக்காரு. உடம்புல தான் பட்டிருக்கு. Dot ball.
நல்லதொரு பந்து வீச்சு.
முதல் ஓவருக்கு 15 ரன் அடிச்சிருக்காங்க இங்கே கரம்ப விடுதி. செகண்ட் ஓவர் போட திவாகர் வந்திருக்காரு. திவாகரோட ஃபர்ஸ்ட் ஒன் ஸ்ட்ரைக்ல செட்டு. உள்ள போட்டார் யாக்கிங் லென்த்தில். இங்கே லக்கிலி பவுண்டரி போயிருமா?
அங்கு ஒரு சிறு தடுமாற்றம்.
பின்னாடி ஃபீல்டர் விரட்டி போயிருக்காரு. நல்ல சேவ்.
ஃபீல்டர் மிஸ் செய்யப்பட்டு
அங்கே இங்கே 1 2 ஓடிட்டாங்க. மூணாவது ரன்னுக்கான வாய்ப்பு.
Good save.
3 run ஓடிட்டாங்க. நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக போட்டிருக்காருங்க. பாக்ஸ் டு பாக்ஸ் தெளிவாக போட்டிருக்காரு.
நல்லதொரு பந்து வீச்சு. டாட் பால்.
நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக போட்டிருக்காரு. டாப் எட்ஜ் ஆயிருக்கு.
அருமையாக தூக்கி அடிக்கப்பட்ட பந்து ஆறாகுமா இல்ல கேட்ச் ஆகுமா?
கேட்சுக்கான வாய்ப்பு. அங்கே அங்கே மிஸ்ஃபீல் பண்ணி 6 போயிருச்சுங்க.
லைன் கவனத்திற்கு 6.
அங்கே அஜய் பதிவு பண்ற ரெண்டாவது 6 இது. நெக்ஸ்ட் ஒன் சுவிட்சுக்கான ட்ரை. தெளிவாக போட்டிருக்காருங்க திருமணத்தை பார்த்து. Dot ball.
Reverse முறையில்
Next one யாக்கிங் லென்த்ல போட்டாரு.
அருமையாக தூக்கி அடிக்கப்பட்ட பந்து கேட்ச் ஆகுமா இல்ல நான்காகுமா?
ஏந்தி விட்டுருக்காரு. கேட்சுக்கான வாய்ப்பு அங்கே. 1 பவுன்ஸ். நல்ல சேவுங்க. இங்கே 2 ரன் ஓடி வந்துட்டாங்க. நெக்ஸ்ட் ஒன் விலைக்கு போட்ட பால். கேட்சுக்கான வாய்ப்பு மிஸ் பண்ணியிருக்காங்க அங்கே கீப்பர்.
நல்லதொரு பந்து வீச்சு.
அஜய்க்கு ஒரு லைஃப் கிடைக்குது இங்க.
டாட் பால். 6.
2 ஓவருக்கு 26 ரன் அடிச்சிருக்காங்க கரம்ப விடுதி.
2 ஓவர்கள் முடிவுற்ற நிலையில்
தேர்ட் ஓவர் போட ஆதவன் வந்திருக்காரு. ஆதவனோட ஃபர்ஸ்ட் ஒன் சூப்பரா போட்டிருக்காரு. யாக்கிங் லென்த்ல ஸ்ட்ரைட் டு ஸ்ட்ரைட் அடிச்சிருக்காரு. இங்க அங்க நல்ல சேவ்.
அருமையாக தடுப்பு ஆடப்பட்ட பந்து நான்காகுமா?
இங்க 1
அங்கு ஒரு சிறு தடுமாற்றம்.
2 ஓடிட்டாங்க. ஆதவனோட next one full toss ball அடிச்சிருக்காரு.
அருமையாக தூக்கி அடிக்கப்பட்ட பந்து.
கேட்சுக்கான வாய்ப்பு அங்க. நல்ல டேக்கன். நல்லா ஆடி இருந்த பேட்ஸ்மேன் சிட்டோட விக்கெட் இங்க பறி போகுது.
இருவருமே இளம் வீரர்கள்.
ரெஸ்பான்சிபிளா ஆடி கொடுத்திருந்தாரு.
6
நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா பிரபு வந்திருக்காரு. பிரபுவோட நெக்ஸ்ட் ஒன் ஏந்து நாப்பில் விட்டுருக்காரு.
அருமையாக ஸ்ட்ரைக் திசையில் ஆடப்பட்ட பந்து.
கேட்சுக்கான வாய்ப்பு. நல்ல டேக்கனுக்கு அந்த ஃபீல்டர். எந்த பந்துமே சந்திக்காம பிரபுவோட விக்கெட் இங்கே பறி போகுது. எக்ஸலன்ட் பவுலிங் இங்க. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா கிஷோர் வந்திருக்காரு. நெக்ஸ்ட் ஒன் லோ கெப்டா வந்துச்சு, கனெக்ட் பண்ண முடியல, dot ball. Next one yorking லென்த்ல தரையோட தரையா போயிருக்கு. நல்ல சேவ் இங்க.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து. அங்கு ரன் அவுட்டுக்கான வாய்ப்பு நழுவு விடப்பட்ட ஒரு ஓட்டம்.
ஒரு ரன் மட்டும் இங்க. நெக்ஸ்ட் ஒன் யாக்கிங் லென்த்ல ஸ்ட்ரைட் டு ஸ்ட்ரைட் போயிருக்கு இங்க.
அருமையாக ஸ்ட்ரைக் திசையில் ஆடப்பட்ட பந்து நான்காகுமா?
நல்ல சேவுங்க அந்த ஃபீல்டர்.
நல்ல ஒரு தடுப்பு பணி.
ஒரு ரன் மட்டும் இங்க. 3 ஓவருக்கு 30 ரன் அடிச்சிருக்காங்க இங்க கரம்பை விடுதி. நாலாவது ஓவர் போட மணி வந்திருக்காரு. மணியோட ஃபர்ஸ்ட் ஒன் ஸ்ட்ரைக்ல அஜய். உடச்ச போட்ட பால் டாப் வச்சாயிருக்கு.
அருமையாக தூக்கி அடிக்கப்பட்ட பந்து கேட்ச் ஆகுமா?
கேட்சுக்கான வாய்ப்பு. நல்ல டேக்கனுங்க இங்க. பவுலரே கலெக்ட் பண்ணிட்டாரு. Excellent catch. நல்லா ஆடிட்டு இருந்த பேட்ஸ்மேன் அஜயோட விக்கெட் இங்க பறி போகுது.
ஆறு அடித்தார்.
நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா பிரபா வந்திருக்காரு. மணியோட நெக்ஸ்ட் ஒன் யாக்கிங் லென்த்ல நல்ல சேவ் வந்த ஃபீல்டர், dot ball.
சிறந்த முறையிலே தடுப்பு பணி ரன்களும் எடுக்க வாய்ப்பில்லை. நான் அன்புடன் வரவேற்கிறோம்.
நெக்ஸ்ட் ஒன் stump லைன்ல போட்டாரு.
சிறப்பாக போடப்பட்ட பந்து லாங்கான் திசையிலே அடிக்கப்பட்டு அதி விரைவாக ஓடி எடுக்கப்பட்ட ஒரு ஓட்டம்.
தரையோட தரையா போயிருக்கு. நல்ல சேவ் இங்க ஒரு ரன் மட்டும். மணியோட நெக்ஸ்ட் ஒன் சூப்பரா போட்டிருக்காருங்க இங்க.
அருமையாக போடப்பட்ட பந்து ரன் எடுக்க வாய்ப்பில்லை.
டாட் பால். மணியோட நெக்ஸ்ட் ஒன் யாக்கிங் லென்த்ல எடுத்து அடிச்சிருக்காரு.
அருமையாக தூக்கி அடிக்கப்பட்ட பந்து ஆறாகுமா?
சான்ஸ் ஃபார் கேட்சான்னு பார்த்தா நல்ல டேக்கனுங்க இங்க. லைன்ல வச்சு பிடிச்சிருக்காரு. நல்லா ஆடிட்டு இருந்த பேட்ஸ்மேன் கிஷோரோட விக்கெட் இங்க பறி போகுது. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா கவி வந்திருக்காரு. யாக்கிங் லென்த்ல ஸ்ட்ரைட் டு ஸ்ட்ரைட் போயிருக்கு.
சிறப்பாக போடப்பட்ட பந்து லாங்கான் திசையிலே அடிக்கப்பட்டு அதிவிரைவாக ஓடி எடுக்கப்பட்ட ஒரு ஓட்டங்கள் மட்டுமே.
நல்ல சேவ் இங்க. இங்க ஒரு ரன் மட்டும். 4 ஓவருக்கு 32 ரன் அடிச்சிருக்காங்க கரம்ப விடுதி. நெக்ஸ்ட் ஓவர் போட ஆதன் வந்திருக்காரு. ஆதவனோட ஃபர்ஸ்ட் ஒன் உடச்சு போட்ட பால் கேட்சுக்கான வாய்ப்பு.
அருமையாக கட் செய்யப்பட்ட பந்து
நல்ல சேவுங்க இந்த ஃபீல்டர். இங்க ஒரு ரன் மட்டும்.
ஓடி எடுக்கப்பட்ட ஒரு ஓட்டம்.
நெக்ஸ்ட் ஒன் யாக்கிங் லென்த்ல கவர்ஸ்ல அடிச்சிருக்காரு. தெரிச்சு போயிருக்கு.
அருமையாக கட் செய்யப்பட்ட பந்து அங்கு ஒரு தடுப்பாளர் தடுக்கப்பட்டு
நல்ல சேவுங்க அந்த ஃபீல்டர். இங்க ஒரு ரன் மட்டும். நெக்ஸ்ட் ஒன் உடச்சு போட்ட பால் கவர்ஸ்ல தான் அடிச்சிருக்காரு. அங்க ஒரு ஃபீல்டர் தெளிவா நிக்கிறாரு. நல்ல சேவ். இங்க ஒரு ரன் மட்டும். நெக்ஸ்ட் ஒன் யாக்கிங் லென்த்ல இதையும் கவர்ஸ்ல தான் அடிச்சிருக்காரு. தெரிச்சு போயிருக்கு. போயிடுச்சுங்க பவுண்டரி. முதல் பவுண்டரியை பதிவு பண்றாரு பேட்ஸ்மேன். நெக்ஸ்ட் ஒன் இன்சைட் எட்ஜில் பின்னாடி இங்க கீப்பரை கலெக்ட் பண்ணிட்டாரு. Dot ball. Next one உடச்சு வந்த பால் மிஸ் பண்ணியிருக்காருங்க. இங்கே தெளிவாக போட்டிருக்காரு பவுலர்.
அருமையாக போடப்பட்ட பந்து
Dot ball. 5 ஓவருக்கு 40 ரன் அடிச்சிருக்காங்க கரம்ப விடுதி. லாஸ்ட் ஓவர் போட விக்கி வந்திருக்காரு. விக்கியோட ஃபர்ஸ்ட் ஒன் ஸ்லோயர் ஒன்னா இங்கே பிகைண்ட் ஸ்டெம்பில் ஆளே இல்லை, பவுண்டரி போயிடும் கண்டிப்பாக.
அழகாக போடப்பட்ட பந்து 4. இங்கே ஒரு சிறு தடுமாற்றத்தினால் ஒரு 4.
முதல் பவுண்டரியை பதிவு பண்றாரு இங்கே பேட்ஸ்மேன். நெக்ஸ்ட் ஒன் விலைக்கு போட்ட பால் புறா போட்டிருக்காருங்க இங்கே பேட்ஸ்மேன்.
அழகாக போடப்பட்ட பந்து
பார்த்தது நகர்ந்த பார்த்து Dot ball.
டாட் பால்.
விக்கியோட நெக்ஸ்ட் ஒன் யாக்கிங் லென்த்தில் தரையோட தரையாக தான் கிடக்கு.
ஸ்டேட் திசையிலே அடிக்கப்பட்ட பந்து அங்கே ஒரு தடுக்கப்பட்டு
நல்ல சேவ். இங்கே ஒரு ரன் மட்டும். விக்கியோட நெக்ஸ்ட் ஒன் ஸ்லோயர் ஒன் திருகல் பந்து ஏமாந்துட்டாருன்னு தான் சொல்லணும். Dot ball. விக்கியோட நெக்ஸ்ட் ஒன் பிகின் ஸ்டெம்பில் அடிச்சிருக்காரு.
அழகாக ஆஃப் சைட் கட் செய்யப்பட்ட பந்து
இங்கே ஒரு ஃபீல்டர் இருக்காரு. நல்ல சேவ்.
அங்கே ஒரு தடுக்கப்பட்டு
இங்கே ஒரு ரன் மட்டும். நெக்ஸ்ட் பால் சுவிட்சுக்கான ட்ரை, ஒழுங்கா படலை. இந்த லாஸ்ட் பாலோட இந்த மேட்ச் எண்ட் ஆகுது.
தென்னமநாடு.
இந்த மேட்ச்சில் தென்னமநாடு வின் பண்ணுறாங்க.
தென்னமநாடு.